But I couldn't see the movie, though you sent the movie. நேற்று வந்து suddenly Vignesh call me for to do a cameo role. It took nearly ஒரு ஹாஃப் கால் ஷீட் போயிடுச்சு அப்படி. So I couldn't see, sorry. I saw the trailer and it spoke volumes. Um, you talk about bad girl and I'm being a bad man of Tamil Nadu here. It's very appropriate. And I could see அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு வெற்றிமாறன் போன்ற ஒரு ஆளுமையிட்டிருந்து வந்த எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டரும் வந்து ஒரு டைரக்டரோட கூடவே இருந்து ஒரு ஒர்க் ஃபோர்ஸ் மாதிரி இருந்து சினிமாவை புரிந்து கொண்டு வரவர்கள் ரொம்ப கம்மி. என்கிட்ட சில பேர் இருந்தாங்க இருந்தாங்க. அந்த வருஷம் நான் எப்பயுமே பார்த்துட்டு இருக்கேன். அவ்வளோ டெடிகேஷன் தன் குரு மேலே. அந்த டெடிகேஷன் எப்படின்னு கேட்டால் வந்து சும்மா ஒரு ரெண்டு வருஷம் இருந்துட்டு ஒரு படத்தை கற்றுக்கணும்னு இல்லாமல் முழுக்க முழுக்க அந்த பெண் அந்த மனிதரை பார்த்து, குருவை பார்த்து நேசித்து, அவன் எப்படி சினிமா செய்கிறான், அவன் எப்படிப்பட்ட சினிமா செய்கிறான் என்று பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி வளர்ந்த அந்த ஆளுமை இந்த படத்தினுடைய ட்ரைலரில் தெரியுது. ஆக்சுவலி அதுக்காக ஒரு பெரிய கரகோஷத்தை நான் கேட்கிறேன். நான் ரொம்ப பேசலை, ஏன்னா பஞ்சாயத்தை பற்றி பேசணும் அதுக்கப்புறம். So some of the close-ups I watched. நிறைய பேருக்கு க்ளோஸ்அப்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமான டிவைஸ். மணி சார் சொல்லியிருக்காரு வந்து ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருந்தால் கூட director cannot understand where to keep a close-up அப்படின்றது. There are beautiful close-ups. அந்த அந்த ட்ரைலர்லாம் பார்த்தேன், ரொம்ப ரொம்ப அழகான க்ளோஸ்அப்ஸ். அந்த பாப்பா கண்ணு ரொம்ப அழகாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது அந்த படத்தை பார்க்கும்போது தெரிஞ்சுது, அது பீர் அடிச்சுக்கிட்டு என்னை மாதிரி தான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக. ஸோ நான் வாழ்த்துறேன், இந்த படம் நிச்சயமாக நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி படங்கள் தான் வரணும். அது வருஷா எடுக்கும்பொழுது அது வந்து இப்போ நிச்சயமாக பேட் கேர்ள் வந்து ஒரு ஆண் எடுக்க முடியாது. பேட் கேர்ள்னு ஒரு பேர் தலைப்பு வைக்கிறதுக்கே ஒரு பெரிய தைரியம் வேணும். So I really I wish her from my bottom most heart இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு கேட்குறேன். வெற்றிமாறன் எப்பொழுதுமே அது பெரிய ஆச்சரியம். ஒரு நிறைய சம்பாதிக்கிறதுனால அவன் படம் பண்ணுறானான்னு தெரியல. ஆக்சுவலாக அசிஸ்டண்ட்டுக்கு நான்லாம் சம்பாதிக்கவே இல்லை, நிறைய படம் பண்ணிகிட்டே இருக்கான் அவன். ஆக்சுவலாக எனக்கு ஒரு படம் பண்ண வெற்றி ஆக்சுவலி வெற்றி வந்து ரொம்ப மெக்னானிமஸ். எனக்கு வெற்றியை வந்து எனக்கு அவ்வளவு காலங்கள் தெரியும். இன்னைக்கு கூட வெற்றி வந்து நீங்கள் வரணும்னு கால்லேருந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கேன் ஆக்சுவலாக வெற்றி. ரொம்ப thanks. வெற்றி வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ரானரி ஹியூமன் பீயிங், நிறைய பேருக்கு தெரியாது. நான் வந்து அந்த மேடையில் பேசும்போது சிரிச்சுக்கிட்டே இருந்த வெற்றி ஒரு தேர்த்தன் ஒரு டைமில் திடீர்னு ரொம்ப அமைதியாகி மூஞ்சில் கை வச்சுதான். அதெல்லாம் நினச்சாங்க அவன் மூஞ்சி சுழிச்சிச்சு இல்லை, வெற்றி என் மேலே இருந்த ஒரு கம்பேஷனில் he felt very bad actually. அதுக்காக வெற்றிக்கு ஒரு கிளாப் பண்ணணும்னு நினைக்கிறேன் actually. Vetri is very very sensitive. Okay, coming back, சாரி கேட்கணுமா? பகிரங்க மன்னிப்பு கேட்கணும்னு வந்திருக்கேன் நான். நண்பர்கள் தானே. ஆ சரி, okay. I'm going to take little time, Vetri. Don't mistake me. Don't stop me. Actually, I think I should also speak from my my heart and and my my pedestal. முதல் முறையாக நான் முதலாவதாக நான் நன்றி சொல்வது எனக்கு மிகவும் பிடித்தான பாடலாசிரியர், எழுத்தாளர், சிறந்த பெண்மணி தாமரைக்கு. தாமரை என்னை விமர்சித்து பேசியிருந்தாங்க. அதில் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க. அவங்கள்ட்ட முதல்ல நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன். ஆனால் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, வெற்றி என்னை இப்படி பேச வைத்துச்சு. பதினெட்டு வருஷம் போராடி கொண்டே இருக்கிறேன் என் தாமரை சகோதரி அவர்களே. ஒவ்வொரு நாளும் பௌத்தனுடைய பத்து நிமிடம் உன் மரணத்தை பற்றி நீ தியானி அப்படின்றாங்க. என் மரணத்தை பற்றி தியானித்துக் கொண்டே இருக்கிறேன். வெற்றி என் தலைமையில் இருந்தால் இந்நேரம் நான் பெரிய பெரிய ஆட்கள்லாம் படம் பண்ணியிருக்கோம். அதனால் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ரெண்டாவது, எனக்கு ரொம்ப பிடிச்ச மிகச்சிறந்த ஆளுமை லெனின் பாரதி. அவன் என்னை விமர்சிச்சிருந்தான். அது வந்து தத்துவ ரீதியான விமர்சனம். அவனுக்கும் என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை மன்னிப்பையும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஆக்டர், அவர் பேர் என்ன பேர் என்ன வெற்றி, அவர் பேர் அருள்தாஸ். அவர் ரொம்ப எனக்கு பிடிக்கும். அவர் மூஞ்சியை பார்க்கும்போது ஒரு பழைய தமிழ் உள்ளே இருக்கும், ரொம்ப கருணை இருக்கும் அவர் முகத்தில். அவர் கூட ரொம்ப நாள் ஒர்க் பண்ண நினச்சேன். அவர் ஒரு மூணு நாள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பெரிய பிரபலமாகவே ஆகிட்டார் என்னை திட்டி திட்டி ஆக்சுவலி. அவருக்கு என் மன்னிப்பை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் சசி அண்ணா என்னை கூப்பிட்டு வந்து நேற்று நைட் இரவு கூப்பிட்டாரு. உன்னை ஏன்டா நான் அடக்கலைன்னு சொன்னார். அந்த அன்புக்கு நன்றி. அவரை நான் மன்னிப்பு கேட்குறேன். லட்சுமி ராமகிருஷ்ணன் என்னோட ஒரு பத்து ஒரு மூணு நாளாக பேசிட்டே இருக்காங்க. நான் பேசவே இல்லை. எனக்கு என்ன பேசுவாங்கன்னு தெரியும், என் தாய் போல். அவங்களுக்கும் நான் மன்னிப்பு கேட்குறேன். அதுக்கப்புறம் எனக்கு மிகச்சிறந்த படத்தை கொடுத்து என் தந்தை போல இயங்கிக் கொண்டிருக்கும் திரு தான் அவர்கள். அந்த படத்தை எடுத்துருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி பண்ணும்போது ஒரு ப்ரொடியூசர் அவருக்கு பாதிக்கும். முதல்ல அவருக்கு நான் என்னுடைய வருத்தத்தையும் மன்னிப்பையும் நான் கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து என் மேலே செருப்பு எரிஞ்ச எரியணும்னு சொன்ன ஒரு நண்பர், அவர் தயவு செஞ்சு ரெண்டு செருப்பாக இருங்க, அது எட்டாம் நம்பர் எறிங்க, என் காலுக்கு அதான் சைஸு. அவருக்கும் என்னுடைய வருத்தத்தையும் என்னுடைய மன்னிப்பையும் நான் கேட்டுக்கிறேன். இன்னொரு மனிதர் பதினெட்டு வருஷமா என்னை திட்டிக்கிட்டே இருக்காரு. இன்னும் நான் பத்து வருஷம் படம் பண்ணால் இன்னும் திட்டுவார். அவருக்கும் என்னை மன்னிப்பை நான் கேட்டுக்கிறேன். இப்போ நான் பேசலாமா? ஓகே.
ஃப்ராய்டு வந்து ஜோக்ஸ் அண்ட் அன்கான்ஷியஸ்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. ஜோக்கு சொல்லும் போது, ஒரு நகைச்சுவை சொல்லும் போது அதை ரிசீவ் பண்றவங்க, அதை வாங்குறவங்க, சிரிக்கிறவங்க ஆழ் மனத்துல இருந்தா சிரிக்கிறாங்க. They never react from their their conscious. ஒரு ஜோக்கினுடைய இயல்பு. அன்னைக்கு மேடையில் அதுதான் நடந்துச்சு. நான் வந்து ம அதாவது அமீரிடம் அதுக்கப்புறம் வெற்றிமாறன் மன்னிப்பு கேட்குறேன். நிறைய பேர் அவங்க ரெண்டு பேரையும் திட்டினாங்க. அதாவது வந்து முகம் சுளிக்கிற மாதிரி பேசுறதுக்கு அவங்க சிரிச்சாங்கன்னு சொல்லிட்டு, அவங்க சிரிச்சதை விட மேலே இருந்த எல்லாரும் கீழே அந்த பத்திரிக்கையாலும் விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. அது அந்த அந்த வீடியோவில் இருக்குது, அதை நீங்கள் பார்க்கணும். ஒரு ஜோக்காக தான் நான் மீன் பண்ணேன். ஆக்சுவலாக ரெண்டு மூணு வார்த்தைகள் மேலே போயிடுச்சு. அது அப்படிதான் சில நேரங்களில் அது மனதிலிருந்து பேசும்போது அப்படி ஆயிடுச்சு. அதுக்காக நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் joke is meant to be a joke. அது வந்து யாரையும் நான் அந்த அந்த இடத்துல வந்து ஒரு பர்டிகுலரான ஒரு பர்சனை நான் விமர்சிக்கிறவே இல்லை, ஒரு பர்டிகுலரான ஒரு மனிதனை தாக்கணும்னு எண்ணமே இருந்ததே இல்லை. என்னுடைய ரொம்ப நேசத்துக்கு சொந்தமான என் விஷால், நானும் சண்டை போடும்போது, என்னை அவன் மோசமாக பேசும்போதும், என்னை பற்றி அடுத்தவங்களை தப்பாக பேசும்போதும், நான் ரொம்ப வெகுண்டு மேடையில் பேசும்போது ஒரு வார்த்தை கூட அவனை நான் வந்து மோசமான வசை வார்த்தைகளால் பேசலை. நான் சொன்ன ஒரே வார்த்தை பொறுக்கின்னு சொன்ன வார்த்தை தான். எனக்கு அந்த வார்த்தையை சொல்லி அளந்து தான் சொன்னேன். நண்பர்களே, மேடையில் அந்த சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, ஒரு மேடையில் பேசுறதுக்கு நாகரிகம் வேணும்னு சொன்னாங்க. நண்பர்களே, ஒரு மேடையில், அது என்ன மேடைன்னு எனக்கு தெரியல, ஒரு அரசியல் மேடை அல்லது இது வந்து கூத்து செய்யும் கலைஞர்களுடைய மேடை இது. அந்த கூத்து கலைஞர்கள் வந்து கிராமங்களில் போனீங்கன்னா வள்ளி திருமணம் நிறைய நாடகங்களில் பார்த்தீங்கன்னா அந்த நாடகத்தில் ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு பப்பனும் ஒரு டான்ஸ்காரியும் வந்து பேசுவாங்க. அது தமிழகம் முழுவதும் தெரியும். அது ரொம்ப நா கூசுற வார்த்தைகள் பேசுவாங்க. அது ஏன்னா அது ஒரு மக்களுக்கு அது ஒரு விதமான ஒரு வெளிப்பாடு, அது ஒரு விதமான நகைச்சுவை. அந்த நகைச்சுவையின் அடிப்படையில் தான் அன்றைக்கி நான் பேசுனேன். ஆக்சுவலாக யாரையும் புண்படுத்தணும்னு பேசவே இல்லை. ஏன்னா ஒரு படத்தினுடைய விழாக்கு வந்திருக்கேன், அந்த படத்தை பற்றி நான் பேசணும். அந்த படம் என் ஆன்மாக்குள்ள சென்றுச்சு. அந்த படம் பெருசாக ஓடிச்சுன்னா கூட எனக்கு தெரியல. அந்த படத்தினுடைய நடிகர்கள், அந்த படத்தினுடைய இயக்குனர், அந்த படத்தை தயாரித்தவர்கள் வந்து அவ்வளோ அழகான விஷயம் பண்ணியிருக்காங்க. அதை பேசணும்னு நினைச்சேன். அதை பேசுறதுக்கு வந்து இந்த படம் நல்லா இருக்கு, இந்த படம் இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் பேசல, என் மனதில் ஆழத்துல இருந்து தான் பேசினேன். அது பேசுனது உங்களுக்கு வந்து பாதிச்சிருக்கு. நான் கேட்கிறேன், திருக்குறள்ல காமத்துப்பால் இல்லையா? பெருமாள் முருகன் எழுதின சங்கத்துல எத்தனை தடவை அல்குல் என்ற வார்த்தைகள் உபயோகித்திருக்காங்கன்னு சொல்லி அவருடைய கட்டுரையில இருக்கு.
இப்படி நான் சொல்லிக்கிட்டே போகலாம். ரொம்ப நாளைக்கு முந்தி ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தினுடைய பேரு இருட்டறைக்குள் முரட்டு குத்துக்கள். நெஞ்ச தொட்டு சொல்லுவோம். அந்த டைட்டில் முதல்ல வந்தவுடனே அந்த இருட்டறைக்குள்ள முகமது அலியும் டைசனும் பாக்ஸிங் போறான்னு நினைச்சோம். மனசை தொட்டு சொல்லுங்க, ஒரு ஆபாசமான டைட்டில் இல்லையா? வித் டியூ ரெஸ்பெக்ட், அந்த டைரக்டரையும் அந்த ப்ரொடியூசரையும் பற்றி நான் பேசலை, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அப்ப அந்த படத்தை பார்த்து, ஓ அதுக்குள்ள ரெண்டு பேரும் பாக்ஸிங் போட போறாங்கன்னு படம் போனா பிறகு அதே மாதிரி பாக்ஸிங்கா படத்துல இருந்துச்சு. இப்ப இந்த பத்து வருடங்கள்ல வந்த மோசமான விரச காட்சிகளை கொண்ட படம் இல்லையா அது? அப்ப என் நண்பர்கள் அந்த படத்தை பத்தி யாராவது விமர்சிச்சாங்களா? என் தம்பி விஜய் சேதுபதி, என் தம்பி தியாகராஜன் குமார் ராஜா ஒரு படம் எடுக்கிறான். அந்த படத்தினுடைய முதல் ட்ரைலர்ல தம்பி பேசிட்டே வந்து கடைசி வார்த்தை அது வேணா, இது இல்லை, அது இல்லை, அதுன்னு சொல்லி கடைசியில ஒரு வார்த்தை சொன்னான் பார்த்தீங்களா? அந்த வார்த்தை கெட்ட வார்த்தை இல்லையா? அன்னைக்கு நண்பர்கள் சும்மா இருந்தீங்களா? எல்லாரும் பார்க்குறாங்கல்ல. மூன்று நாட்கள் என்ன கிட்டத்தட்ட முந்நூறு ஐநூறு பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க நண்பர்களே. பெண்கள் ஃபோன் பண்ணாங்க நிறைய பேர். பத்திரமா இருங்க அப்படின்னாங்க. ஐயா, என்னுடைய என்னை பத்தி நீங்க சொல்லணும்னா என்னுடைய படங்களை பார்த்து சொல்லணும். என்னை பத்தி சொல்லணும்னா வெற்றிமாறன் இன்னைக்கு அழைச்சிருக்கான்ல, அவன்கிட்ட கேளுங்க. என்னை பத்தி உங்களுக்கு தெரியும்னா என் தந்தை போல ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு பாருங்க, அவர்கிட்ட கேளுங்க. ரஜினி சாருக்கு எனக்கு எனக்கு சொல்ல வாய்ப்பு கிடைச்சது, நான் சொல்லாம வந்துட்டேன். படங்களை நேசிப்பவன் இல்லையா? படங்களையும் மனிதர்களையும் மனித இனங்களையும் பிராணிகளையும் இயற்கையும் நேசிப்பவன் ஐயா நான். எனக்கு நீங்க சொல்றீங்க வந்து ஆபாசமா எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பிசாசு டூல என் குழந்தை ஆண்ட்ரியா அவர்கிட்ட கதை சொன்னேன். அதுல ஒரு தாய், தாய்க்குள்ள பேய். அப்ப சொன்ன அந்த பேய் நிறைய விரசமா இருக்கிறா, அதுக்கு வந்து நிறைய நிர்வாண காட்சிகள் தேவம்மா, நடிக்க முடியுமான்னு கேட்டேன். அவ அந்த கதையை கேட்டு சொன்னான், நடிக்கிறேன் ஐயான்னா. நான் என்ன பண்ணேன், அதுக்கு ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணேன். அந்த ஃபோட்டோ ஷூட்டு ஒரு பெண் பெண்ணால் எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோ ஷூட் ரெடி ஆயிடுச்சு. என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் ஈஸ்வரி அனுப்புகிறேன், நானும் உள்ளே இருக்கேன். அவள் அந்த பெண் அந்த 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 மிகச்சிறந்த ஆக்ட்ரஸ், அவள் மிகச்சிறந்த ஆளுமை. அவள் அவள் என்ன பண்ணா, என் நம்பிக்கையில், என் கதை மேலே இருந்த நம்பிக்கையில் அவள் அந்த ரூமுக்குள்ள போயிட்டு அவள் நிர்வாணமாக வெளியே வர வேண்டியது. நான் அவள் வீட்டு வெளியே போயிட்டு சிகரெட் பிடிச்சிட்டு நான் அப்படியே ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன். அவள் ஃபோன் பண்ணி எங்கே சார் இருக்கீங்க, எங்கே சார் இருக்கீங்கன்னு கேட்டான். நான் சொன்னேன், அம்மா உன் நிர்வாணத்தை நான் காட்டி என் என் படத்தில் நான் காட்டி என் படம் ஓஹோன்னு பெரிய பேர் வாங்கலாம், நான் ஒரு பெரிய பெட்ரோ ஆல்பர்டா மாதிரி நான் ஒரு பெரிய பேர் வாங்கிடலாமா? ஆனால் உன்னுடைய நிர்வாணத்தை காட்டி நான் என் படத்தில் காட்டினேன்னா, போஸ்டரில் காட்டினேன்னா, அதை பார்க்கும் இளைஞர் நான் பார்த்த பார்வை மாதிரி ஒரு இலக்கியமாக அந்த திரைப்படத்தை பார்ப்பாங்களா, விரசமதமாக பார்ப்பாங்க? அந்த காட்சி வேணான்னு சொல்லிட்டு வந்தீங்க. அந்த காட்சி நான் ஒரு ஃபோட்டோ எடுத்தாந்து நான் போஸ்டரில் போட்டிருந்தா இந்நேரம் அந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கும். ரெண்டரை வருடம் அந்த படம் வந்து கேனில் இருக்குது. அந்த படத்தை பார்த்த ஒரு மனுஷன் வெற்றிமாறன் உட்காந்துருக்கான். அதை பார்த்துட்டு சாயங்காலம் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணால், இந்த இரவு முழுவதும் என்னால் பேச முடியாது, நான் காலையில் பண்ணுறேன் மிஸ்கின் அப்படின்னு சொன்னான். அந்த குழந்தைக்கு அந்த ஆண்ட்ரியா ஒரு மிகப்பெரிய அவார்டு இன்டர்நேஷ்னல் லெவலில் அவளுக்கு ரெக்கக்னிஷன் கிடைச்சிருக்கும். அந்த படம் ஓடாமல் இருக்கு. நான் சினிமாவை நேசிப்பவன் ஐயா. சினிமாவையும் சினிமா மேடையும் சினிமா மனிதர்களையும் நேசித்துக் கொண்டே இருக்கிறேன். எனக்கு அதை தவிர வேறு வேலையே கிடையாது. நான் ஓனாய் ஆட்டுக்குட்டி பண்ணேன். அது முதல் நாள் ரிலீஸ் ஆக விடலை, உங்களுக்கு தெரியாது. அன்னைக்கு மறுநாள் நைட்டு ரிலீஸ் ஆச்சு. பத்து நாளுக்கு அப்புறம் அதை டிவி ரைட்ஸ் வாங்க வந்தாங்க. அப்போ எனக்கு நெருக்கமான மனிதன், ஒரு பெரிய இயக்குனர், என்னை கூட்டு போய் உனக்கு நிறைய காசு வாங்கி தரேன்டான்னு கூட்டு போனார். ஒரு பெரிய ரூமுக்குள்ளே போனான் ஐயா. அவன் என் நண்பன். அவன் இருபது பேர் இருந்தாங்க அந்த ரூமுக்குள்ள. எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நீ டிவி ரைட்ஸ் கொடுத்தா கொடு அப்படின்னாங்க. நான் சொன்னேன், ஐயா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன், இந்த படம் நல்ல படம், ஒரு ரெண்டு ரூபா கொடுங்க ஏன்னு. கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அப்பதான் எனக்கு தெரிஞ்சது, இருபது தடியர்களை உள்ளே வைத்து என்னை மிரட்டி என்னை கையெழுத்து போட வச்சாங்க. எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க. அந்த திரைப்படம் அந்த சேனல்ல இது வரைக்கும் எண்பது வாட்டி ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த செக் எடுத்து வந்து அவங்கள்ட்ட நான் கிழிச்சு போட்டுட்டு சொன்னேன், ஐயா நான் சென்னைக்கு வரும்போது ஒரு வெள்ளை பேப்பரும் ஒரு பென்சில் தான் எடுத்துகிட்டு வந்தேன். அவ்வளோ வறுமையான குடும்பத்துலேருந்து வந்தேன். நான் கஷ்டப்பட்டு திரும்பி வருவேன். நான் கஷ்டப்பட்டு இந்த மேடையில் நின்றுட்டு இருக்கேன் எண்ணம். அதில் நாலு பேர் இறந்து போயிட்டாங்க. அந்த எனக்கு துரோகம் செஞ்சாங்க அந்த மனுஷன், அவன் ஒரு பெரிய டேரக்டர் இருக்கான். ஒவ்வொரு தருணமும் நான் துரோகத்தை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறேன். எப்படி ஒரு சக மனிதனை பார்த்து என்னால் மோசமாக பேச முடியும்? பேசுறதுக்கு ரீசனா? பேச வேண்டிய கட்டாயம் ஐயா. ஒரு விழால வந்து அந்த விழாவெல்லாம் கூடி விற்கிறோம். எதுக்கு நான் கொட்டுக்காலிக்கு நேக்கடா நிற்கிறேன்னு சொன்னேன். அப்படியாவது கவனத்தை ஈர்க்கணும்னு நினைக்கிறேன். இந்த படத்துக்கு நான் இப்ப பேசுறதுக்கு அந்த அப்படியாவது இந்த படத்தை கவனத்தை ஈர்க்கிறது. எனக்கு அவ்வளவு புத்தகம், நாற்பது வருஷம் புத்தகம் படிக்கிறதுக்கு எனக்கு டைமே இல்லை. நாற்பது வருஷம் படிக்க வேண்டிய புத்தகம் இருக்கு. அவ்வளவு மனிதர்கள் நேசிக்க வேண்டியது இருக்கு. அவ்வளவு கண்ட்ரி நான் விசிட் பண்ண வேண்டியது இருக்கு.
மன்னிப்பு கேட்டதுக்கு என்றைக்குமே தயங்க மாட்டேங்க. உதிரிப்பூக்களில் ஒரு சீன் வரும், கடைசி சீனு. அதில் வந்து அந்த அந்த மோசமான மனிதன், அந்த ஈவில், அவன் கடைசியில் சொல்லுவான், அந்த ஊர் ஊர் மக்களை பார்த்து, ஊர் மக்கள் சொல்லுவாங்க, நீ சாவிடாமாங்க. அவன் சொல்லுவான், எனக்கு ரொம்ப வருத்தம், இவ்வளோ நாள் கெட்டவனாக இருந்தேன், உங்களுக்கு நான் வந்து எல்லாரையும் கெட்டவனாக்கிட்டேன், அது ரொம்ப வருத்தமாக இருக்கேன். நண்பர்களே, நான் உங்கள் முன் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு உங்களை எல்லாரும் நான் கடவுளாக்குகிறேன். நன்றி.